Hi everyone, good morning. January 13 உங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So ஒரு 5 events பார்க்கலாமா, என்ன கிடைக்குது அப்படின்னு இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பார்க்கலாம். One second. So what are the 5 events for those who are watching this? Please Spirit. Thank you, Spirit. 5 events, High Priestess, Death. So ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் ஏஞ்சல் மெசேஜ் பார்க்கலாம், ஓகேவா? And then we will get angel guidance. Please show me the cards, please. Two of Pentacles, Five of Cups, one more please. We got two more. 6 events may happen. So this is a general reading, okay, right. Bottom of the deck, World Magician, Three of Pentacles. I feel இங்க என்ன கிடைக்குதுன்னா, நீங்க சில பேர் வந்து டீமாக வந்து சில விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். பண்ணும்போது உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் வந்து இருக்கும், ஓகேவா? ஸோ ஒரு நியூ ஓவரால் எனர்ஜியாக பார்க்க முடியுது. You need to put your effort, right? So some of you may involve with your team. Okay, so you need to concentrate on all the categories, right? Okay, so that your project will be completed successfully and there will be there will be appreciation for you. Okay, so நீங்கள் வந்து ஆக்சுவலி டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். எல்லா விதத்துலேயும் வந்து கவனத்தை செலுத்தணும். இமோஷ்னலாகவும் சரி, அண்ட் உங்களுடைய ஒர்க் சைடும் சரி, எல்லா விதத்துலேயும் உங்களுடைய கவனத்தை கொஞ்சம் செலுத்தணும், ரைட்? அப்படி பண்ணும்போது உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்குது கண்டிப்பாக. What are the main 5 events அப்படின்னு பார்த்தோன்னா, again High Priestess, Death, Two of Pentacles, Five of Cups, Ace of Cups. I feel this may be like this, right? Let me pull some clarity cards also so that it will be more clear. What is this High Priestess, please? Ace of Wands. I feel உங்களுக்குள்ள மறைஞ்சிட்டு இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வந்து உங்களுக்கு யூனிவர்ஸே வெளிக்காட்டுவாங்க. ஸோ புதுசாக வந்து நிறைய நியூ க்ரியேட்டிவிட்டிஸ், லைக் உங்களுடைய திறமைகள் அது நீங்கள் இன்னைக்கு வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து எப்படின்னா, சில அகெயின் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம், நேற்றும் பார்த்தோம்னு நினைக்கிறேன். Some secrets will be reveal. சில ரகசியங்களும் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் அந்த ரகசியங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்து ஒரு லைஃபே வந்து ஒரு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு what is this death அப்படின்னு பார்ப்போம். கண்டிப்பாக வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த புது புது விஷயத்தை நீங்கள் உங்களுக்குள்ளேருந்து கொண்டு வர முடியும். அது என்ன அப்படின்றது வெளியே வரும். ஓகேவா? நீங்கள் இது வரைக்கும் ரொம்ப பேர்டனாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற ஏதோ ஒரு விஷயம், அதிகமாக வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கலாம் உங்களுக்கு. ஹெரஃபன், Okay, உங்களுக்கான பொறுப்புகள் வந்து நிறைய இருந்திருக்கலாம், பண்ணிகிட்டே இருந்திருக்கலாம் நீங்கள். மேபி அது அந்த ஒரு பேர்டன் அதிகமாக உங்களை நீங்கள் சுமக்கிற லெவலை தாண்டி சில விஷயங்களை சுமந்துட்டு இருக்கலாம். அது வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஓகே, முடிவுக்கு வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. கண்டிப்பாக ஒரு விதமான ஒரு ஆஃபர் உங்களுக்கு வரலாம். ஓகே, அந்த ஆஃபர் வந்து சில பேருக்கு எப்படி இருக்கலாம்னா ஒரு ஹையர் பொசிஷனாகவும் இருக்கலாம். அண்ட் சில பேருக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு கமிட்மெண்ட் ஏற்படலாம். அண்ட் நியூ பிகினிங்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ சில பேருக்கு ப்ரப்போசல் வரலாம், right? What is this Two of Pentacles, please? Two of Pentacles, please. Queen of Swords. கண்டிப்பாக நீங்கள் யா சரி, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்கள் அதெல்லாம் வந்து கட் பண்ணிட போகிறீங்க, ரைட்? அது கிளியர் ஆக போகுது, உங்களுக்கு எல்லா தெளிவும் வந்து கிடைக்க போகுது. Moreover, if you are having some option, உங்களுக்கு ஆப்ஷன் இருந்தாலும் எந்த ஆப்ஷன்ஸையும் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க போகிறதில்ல. So you will come out of the unclear situation, right? You will not accept any options if there is, if any, right? And again world பார்க்க முடியுது. ஸோ சில விஷயங்களை நீங்கள் ஸ்டக்காகி இருந்திருக்கலாம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்ற ஒரு சந்தேகமான சூழ்நிலை, அது ஒரு முடிவுக்கு வருது. அகெயின் ஒரு new beginning. Ace of Wands, world, death. Okay, so something is going to end, right? And there will be new beginning in your life. If you are feeling heaviness in your life, that is coming to an end. Okay, you may get some water promotion or new proposal and or commitment. Okay, right. Now what is this Five of Cups, please? One second. நிறைய வருதுங்க. ஏன் ஏகப்பட்ட cards. Third party எனர்ஜிஸ்னால நீங்கள் அஃபெக்ட் ஆயிருக்கலாம். Okay, confusions, right? So what is this Five of Cups, please? Ten of Cups, Moon, ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற சில கன்ஃபியூஷன்ஸ், குழப்பங்கள் நினச்சி உங்களுக்கு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். ஓகே, ஐ மீன் ஃபேமிலியை நினச்சி நீங்கள் ஏதோ ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தெரியுது. அதை பற்றி நீங்கள் ஆழமாக யோசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற இந்த குழப்பத்தை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்டே இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆக்ஷன் வந்து எடுக்கலாம் இன்னைக்கு. ஓகே, ரொம்ப நாளாகவே நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்க இந்த ஃபேமிலியில் இருக்கிற இந்த குழப்பத்தை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு. அதுக்கான ஆக்ஷனை வந்து நீங்கள் எடுக்கணும், right? You need to take action. You are planning something to be happened in your family, right? But you need to take action. You may take action today, right? So to come out of this confused situation. So again இங்கே வந்து நீங்கள் இன்ட்யூஷன் ஃபாலோ பண்ணணும். அதிகமாக இன்ட்யூஷனை வந்து ஃபாலோ பண்ணணும் நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு. ஓகே, எப்போவுமே, ரைட்? அதுதான் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So need to do meditation. ஏன்னா மூன் பார்க்குறோம், ஹை ப்ரிஸ்டஸ் பார்க்குறோம். So you may be intuitive person. அதனால் தியானம் பண்ண பண்ண இன்னும் உங்களுடைய இன்ட்யூஷன் உங்களை நல்லாவே வழி நடத்தும். Justice, again high priestess. High priestess energy ரொம்ப தெரியுது. I feel சில பேர் ஏதோ ஒரு உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அண்ட் ஓவர் திங்கிங் பண்ண வேண்டாம். அது மேபி உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக கொடுத்துடலாம். அதனால you need to avoid over thinking, right? So think the right thing. Okay, சரியானதை மட்டும் யோசிங்க. ஓகேவா? உங்களுடைய ஹார்ட் ஒர்க் இன்னைக்கு இருக்க போகுது அதிகமாகவே. எதில் அப்படின்னு பார்க்கலாம். You will work hard, right? Eight of Pentacles. Moon. குழப்பங்கள் தீரதுக்கான உங்களுடைய எஃபர்ட்டை வந்து நீங்கள் போட்டுகிட்டே இருக்க போகிறீங்க. எஸ், அதுக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற நிறைய ரிசோர்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். Okay, what is this? Ace of Cups. Finally, new beginning, new level of commitment. I mean next level of commitment, new beginning, right? Or சில பேருக்கு நியூ லவ் இருக்கலாம். சில பேருக்கு நியூவாக நீங்களே வந்து பிறந்த மாதிரி ஒரு self love, right? Everything is going to happen finally at the end of the day. So what is this? Eight of Cups, please. நம்ம 5 ஈவெண்ட்ஸ் தான் பார்த்தோம். பட் நமக்கு அவுட்கம் மாதிரி இல்லை ஒரு 6th ஈவெண்ட்டாக வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக யூனிவர்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் அதை நோக்கின ஒரு எஃபர்ட்டை வந்து போடுங்க, ரைட்? சில பேர் உங்கள் பர்சன் வரணும்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் ஸோ முதல்ல பார்த்த மாதிரி உங்களுக்கு கமிட்மெண்ட் வருது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது. பட் அது வந்து நீங்கள் கவனிக்கணும். சில ஆப்ஷன்ஸ் வரலாம், அதில் நீங்கள் you need to be careful with your options. Okay, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் உங்களுடைய ஆப்ஷன்ஸ், ரைட்? உங்களுடைய எஃபர்ட் போடுங்க. மேபி நீங்கள் அதான் கரியர் ரிலேட்டடாகவும் சரி, அண்ட் அதாவது wands, cups, everything. This magician has everything. Wands, cups, pentacles, right, swords எல்லாமே இந்த டேபிளில் இருக்குது, ரைட்? பென்டக்கிள்ஸ், இது கப்ஸு, இது ஸ்வாட்ஸு, இது வான்ஸு எல்லாமே இருக்குது. That means you need to concentrate on all the categories. நீங்கள் எல்லா உங்கள் லைஃப்பில் உள்ள எல்லா ரோலையும் சரியாக வந்து பண்ணணும், சரியாக கவனம் செலுத்தணும் அப்படின்றது தெரியுது. ஓகே, ஸோ ஜாப்னா ஜாபில் கரெக்டாக கவனத்தை செலுத்துங்க. அது மாதிரி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட எண்ணங்களை வந்து சரியாக வச்சுக்கணும், அதையும் பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனம் செலுத்தணும். இது எல்லாமே நீங்கள் இன்றைக்கி எஃபர்ட் போடுவீங்க. போடும்போது ஒரு நியூ பிகினிங் வந்து பார்க்க முடியும். Okay, fine. Let's see some oracles. Finally, problems to be resolved. So problem solve ஆகி ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. Get back to the basics.
Taking a vacation physically or mentally. So நிறைய குழப்பங்கள் இருந்தால் அதிலிருந்து ஒரு விடுதலை, ரைட்? கொஞ்சம் பிரேக் விட்டுருங்க, அதுக்கப்புறமா அதை பற்றி யோசிக்கலாம். அதிலே இருக்க வேண்டாம், அதையே வந்து யோசிச்சுட்டே இருக்க வேண்டாம். ஸோ பிரச்சனைகளுடைய பேசிக்கான வந்து ரீசன் என்ன அப்படின்றத நீங்கள் சரி பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தெரியுது. Great passion. So ஃபேமிலியில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டுங்க. ஓகே, ஒதுங்கி இருக்காமல் ஃபேமிலிக்குள்ளே ஒரு இன்வால்மெண்ட் வந்து ஏற்படுத்திக்கோங்க. கோல் ஓரியன்ட் பர்சன். எஸ், அதிகமான ஒரு உழைப்பு இன்னைக்கு இருக்க போகுது. அது உங்களுடைய அந்த மனசு ஒரு ஏற்றத்தாழ்வு, ஐ மீன் மனசில் ஒரு குழப்பங்கள் இருக்கலாம் இல்லையா? சம்வாட் அதை வந்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க் மூலமாக அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இது இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ ஒரு யோசனை இருக்கலாம், இல்லைன்னா நடக்குமா நடக்காதான்னு ஒரு பயம் இருக்கலாம். ஓகே, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். பட் எல்லாமே உங்களுடைய ஹார்ட் ஒர்க் மூலமாக அது வந்து சரி செய்கிறத பார்க்க முடியுது. Lessons to be learned. சில விஷயங்கள் வந்து உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கலாம் இது வரைக்கும். நீங்கள் ஒரு அதை தாண்டி அதுலேருந்து வெளியே வந்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க் போடும்போது உங்களுக்கு தேவையான லெசன்ஸ் வந்து உங்களுக்கு புரிய வரும். உங்கள் லைஃப்க்கு தேவையான லெசன்ஸ் புரிய வரும். ஓகே, வீல் பார்க்க முடியுது. I feel there will be a change, right? So ஒரு மேக்ஸிமம் இன்னைக்கு ஒரு இந்த குழப்பமான சூழ்நிலை தான் பார்க்க முடியுது. பட் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு உங்களுடைய எஃபர்ட் வந்து ரொம்பவே வந்து இன்னைக்கு தேவைப்படும், right? I need to do this once again. What is this deck, please? கொஞ்சம் டைம் எடுக்குது. Priestess.
Be open to success. So நீங்கள் வந்து சில விஷயங்களை மூடி மறைச்சிட்டு இருக்கிறீங்க, இல்லை உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி நீங்கள் உள்ளே வச்சிட்ருக்கீங்க, அதெல்லாம் வந்து வெளியில் கொண்டுட்டு வாங்க, ரைட்? துணிஞ்சு வந்து உங்களுடைய ஆக்ஷன் எடுக்கணும் நீங்கள். Look at all the wonderful things you can do when you listen to your divine guidance. You have balanced so many different priorities and have come out a winner. There will be a lot of recognition and prize headed your way, but do not be shy. Allow others to shower you with the gratitude you deserve. Okay. சில தயக்கங்கள் இருக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வரும்போது உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்கும் கண்டிப்பாக. What is this deck, please? Ten of thought, I feel Ten of Swords again. இங்கே 10 of Wands, இங்கே 10 10 10 பார்க்கலாம் மேபி. ஸோ பேசிக்காக வந்து I feel right, உங்களுடைய ப்ராப்ளம் வந்து ஒரு what to say, I feel உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களாலே நீங்கள் ரொம்ப உங்களை வந்து கஷ்டப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு தருது. அது ஒரு எண்டுக்கு வரும். A situation that's been troubling you has come to an end. எந்த ஒரு விஷயம் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணுறதோ அதோட முடிவுக்கு வரும். And you can breathe a sigh of relief. ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் நம்ம பார்க்க முடியுது. With the challenging times behind you, you can now move on. It is important to fully let go at this juncture. Someone in your life may now finally be free of his or her addictions or codependency issues. So இதுவரை சில விஷயங்களை இழுத்து பிடிச்சிட்டே இருந்திருப்பீங்க, பட் இனிமேல் வந்து அது தேவையில்லை அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வரும். ஓகே, அதுலேருந்து விடுபட்டு ஒரு வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை பார்க்க முடியுது. One second. Six of Pentacles. Wow. Two of Pentacles. உங்களுக்கு நீங்கள் வின் பண்ணக்கூடிய நிறைய வாய்ப்புகளை டிவைன் கொடுக்குறாங்க, ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க. Okay, so heaven opens its loving arms and pours abundance over you. An unexpected gift is on its way.
Accept it with gratitude and humility, knowing that you will have a chance to return the generosity by giving to others in future. Consider volunteering for a charitable organization. So சில ஹெல்ப் நீங்கள் பண்ணலாம் இன்னைக்கு, நன்கொடை கொடுக்கலாம் அந்த மாதிரி. ஓகே, உங்களுக்கு ஒரு பக்கம் கிடைக்கும் நிறையா, இன்னொரு பக்கம் நீங்கள் அதை உதவி செய்வீங்க. ஓகே, இன்னைக்கு உங்களுக்கு டிவைன் கொடுக்கக்கூடிய எல்லாமே அது மூலமாக நீங்கள் நாளைக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிறையா வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ ரொம்ப பணிவாகவும் ரொம்ப வந்து ஒரு நன்றி உணர்வோடும் டிவைன் கொடுக்குற எல்லா விதமான அபண்டன்ஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க போகிறீங்க. ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி ஏதோ ஒரு வாய்ப்புகள் நிறையா வரலாம், வேணுமா வேண்டாமா இல்லைன்ட்டு நீங்கள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்களான்னு தெரியல. அதுக்கான ஒரு மெசேஜாக எனக்கு இங்கே தெரியுது. So you can accept it, right, with gratitude. அதை ஒரு நன்றி உணர்வோடு நீங்கள் ஏற்றுக்கலாம். அது நாளைக்கு பல பேருக்கு உதவி செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். Okay, Five of Cups, messenger of thought. A new topic or intellectual project is really exciting for you. There is so much to learn before you feel ready to move forward. Now, new information may require changes to your plans. Review all documents carefully. You will meet or someone who loves to learn and share knowledge. This person is brilliant and truthful, but also blunt and not very diplomatic. Maybe ஃபேமிலியில் உள்ள ஒரு பர்சனை நினச்சி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம், right? New information may require. So உங்களுடைய பிளான், நீங்கள் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கலாம், அது ரிலேட்டடாக உங்களுக்கான நியூ இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். நீங்கள் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு வந்து ஒரு முடிவு எடுக்கணும், ரைட்? ஏதோ ஒரு செயல் செய்கிறதா இருக்கிறீங்க அப்படின்னா, so think before you act. Okay, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் நாலேஜை ஷேர் பண்ணுறதுக்கோ சம்வாட் உங்களுக்கு ஒரு பர்சனை வந்து நீங்கள் மேபி மீட் பண்ணலாம்.
But you should be careful of that person also, right? கவனமாகவும் இருக்கணும், ரைட்? கொஞ்சம் யோசிச்சு தான் வந்து நீங்கள் எந்த ஒரு முடிவுக்கு வரணும், ரைட்? கொஞ்சம் டைம் தாண்டி போகுது. Six of emotion. உங்களுக்கான சப்போர்ட்டும் கிடைக்குது, மெட்டீரியல் மணி ரிலேட்டடாகவும். அட் the same time ஒரு ரீயூனியனும் பார்க்க முடியுது. அதுக்கான எஃபர்ட் நீங்கள் போடலாம். ஒரு குழப்பத்திலே இருக்கிறீங்க அப்படின்னா, right? Memories can fill your heart with many emotions. It is important to remember your past accurately without seeing it as better or worse than it was. People you used to know may return to your life unexpectedly. Children could be an important issue, or you may need to reconnect with your own inner child. சில விஷயங்கள் இங்கே குழந்தைகள் ரிலேட்டடாக சில குழப்பங்கள் போயிட்டு இருக்கலாம். அதில் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கலாம். அதுக்கான எஃபர்ட் வந்து அதிகமாக இன்னைக்கு நீங்கள் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதுக்கு தேவையான எல்லா உதவிகளும் வந்து யூனிவர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸையும் கவனமாக வந்து நீங்கள் பார்க்கணும். சில பேர் வந்து உங்களுடைய பாஸ்ட் பர்சனை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் இது எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுடைய இன்னர் சைல்டு, உங்களுடைய ஆள் மனசு இருக்கு இல்லையா, அதோட நீங்கள் கனெக்ட் ஆகி ஒரு விதமான ஒரு புரிதல் வந்து வரும், right? Wow, finally ace of action. இங்கே நமக்கு ace of cups, clarity, ace of action. Okay, ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்கள் லவ் ரிலேட்டடாக இருக்கலாம், உங்கள் இமோஷ்னல் ரிலேட்டடாக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது, right? This is a card of action, and if you have been procrastinating, it's time to really get busy. எதையாவது நீங்கள் வந்து சோம்பேறித்தனத்தினால தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அதை பண்ணாதீங்க, அதுக்கான ஆக்ஷன் எடுங்க. ஸோ உங்களை நீங்கள் வந்து பிஸியாக வச்சுக்கோங்க. அதுதான் இங்கேயும் மெஜிஷியன் பார்த்தோமா. So you need to put your effort. உங்களுடைய முயற்சியை வந்து போடும்போது உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்குது. ஓகே, ஸோ நியூ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான நீங்கள் ஒரு எஃபர்ட் போடலாம். ஸோ உங்களுடைய திறமையெல்லாம் நீங்கள் நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க, right? And finally angel guidance, prosperity. The universe is pouring its abundance. இங்கே பார்த்தோம் இல்லையா, out to you. Be open to receiving. அதுதான் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க, ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் எப்படி உங்களை ஓப்பன் மைண்டடாக வச்சுருக்கிறீங்களான்னு பாருங்கள். ஏன்னா சும்மா தேவையில்லாத இமோஷன்ஸ் கவலைகளில் இருந்தீங்கன்னா யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தெரியாது. அதனால் நீங்கள் மூடி மறைச்சி க்ளோஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிட்டு if you need to be open, ஓகேவா? There is no need to hurry or force things to happen. Everything is occurring in perfect time. ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா எது நடக்கணுமோ அது நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வந்து நடக்கும். நீங்கள் அது இப்போ உடனே நடக்கணும் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு ஃபோர்ஸ் பண்ணணும்னு அவசியமும் இல்லை, right? You are experiencing enormous change right now, which brings great blessings. நிறைய மாற்றங்கள் வந்து வரும், ரைட்? பட்டர்ஃப்ளை பார்க்குற டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ உங்கள் லைஃபே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. Okay, fine. So I hope you enjoyed this reading. I'll meet you in my next video. Take care. Bye bye.